புதியதொரு அரசியல் பயன்பாட்டில் புத்துயிர் பெறட்டும் தமிழர் தேசம் என்னும் தலைப்பில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் இலங்கையின் அரசு தலைவர் தேர்தல் முடிவுகள் வாக்களிப்பின் வெவ்வேறு பரிமாணங்களையும் மக்களின் அரசியல் சிந்தனைகளையும் வெளிப்படுத்தியுள்ளது. தமிழ் தேசிய நோக்கு நிலையிலிருந்து முன்னெடுக்கப்பட்ட தமிழ் பொது வேட்பாளர் மற்றும் தேர்தல் புறக்கணிப்பென்பன கணிசமான அளவு தமிழ் மக்களை அணிதிரட்டுவதில் முன்னகர்ந்துள்ளமை தமிழ் அரசியல் பரப்பில் புதிய திருப்பம். கடும்போக்கு சிங்கள பௌத்த பேரினவாதத்தை வெளிப்படுத்தி தெற்கில் வெல்லக்கூடியவராக கணிக்கப்படும் பேரினவாதத்தின் முகவர் வென்றுவிடக்கூடாதென்ற அச்ச நிலையானது புதிதொரு பேரினவாதத்தின் முகவருக்கு வாக்களிப்பதற்கு மக்களை வழிநடத்தி இருப்பதும் வெளிப்படை. சிங்கள பௌத்த பேரினவாதம் முழுவீச்சில் செயற்படுவதற்கான வாய்ப்புகளை பொருளாதார நெருக்கடி தற்காலிகமாக மட்டுப்படுத்தியுள்ள நிலையில் சிங்கள மக்கள் மாற்றம் ஒன்றினை எதிர்பார்த்து வாக்களித்துள்ளனர். எனினும் சிங்கள மக்களின் வாக்களிப்பு முறைக்கு நேர்மாறாக வாக்களித்ததன் மூலம் எம்மிடையே நிலவுவது பொருளாதார நெருக்கடி மட்டுமல்ல என்பதை தமிழ் மக்கள் தெளிவாக எடுத்துரைத்துள்ளனர். 15 ஆண்டுகளாக தலைமைத்துவ வெற்றிடம் நிலவும் வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தில் தெற்கில் ஏற்பட்டுள்ள ஊழலற்ற ஆட்சி, இளையோர்களின் அரசியல் பங்கேற்பு உள்ளிட்டவைகளின் தாக்கம் உணரப்படாமல் இல்லை. தமிழ் தேசிய சித்தாந்தத்தை சமூக பொருண்மைய பண்பாட்டு தளங்களில் மக்களுக்கானதாக கொண்டு போய் சேர்ப்பதில் எந்த முனைப்பையும் காட்டாத தமிழ் தேசிய முலாம் பூசிய அரசியல்வாதிகள், அரசியல் கட்சிகள் மீதான பெரும் அதிருப்தி வெகுவாக மக்கள் மத்தியில் உணரப்பட்டு வருகிறது. தமிழ் தேசியத்தை மக்களின் இருப்புக்கானதாக மாற்றியமைப்பதற்கு உள சுத்தியோடு முனைந்து விடாத தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் தமிழ் தேசியத்தை மக்களின் வாழ்வியலில் இருந்து அகற்றி கட்சிகளின் தேர்தல் கால கூசங்களாக மாற்றியமைத்துள்ளன. தேர்தலில் போட்டியிடுவதையே இலக்காக கொண்டு இவர்களின் இயலாமைகள் தமிழ் மக்களின் கூட்டு முகவராமையின்மை தகர்த்தெறிவதிலும் மக்கள் உயிர் வாழுதலுக்கு அவசியமற்றதொன்றாக தமிழ் தேசியத்தை கட்டமைப்பதிலும் சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் புலனாய்வுத்துறை உள்ளிட்ட இலங்கை அரச இயந்திரத்துக்கு பெருமளவு துணை புரிந்துள்ளன. புதியவற்றை உள்ளீர்த்து முற்போக்கு கருத்தியலாய் பரிணமிக்கட்டும் தமிழ் தேசியம். தென்னிலங்கையில் ஏற்பட்ட அரசியல் மாற்றத்தால் ஏற்பட்ட அலையில் தமிழ் மக்களிடையே, குறிப்பாக இளையோர்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ள மாற்றம் குறித்த கரிசனை தமிழ் தேசிய அரசியல் பரப்பில் தவிர்த்து புறமொதுக்க முடியாத ஒன்றாகும். தமிழ் மக்களின் அரசியல் விடுதலைக்கும் அரசியல் பண்பாட்டுக்கும் முற்றிலும் எதிரான அரசியலை முன்னெடுத்த தமிழ் தேசிய போலிகளை இந்த மண்ணிலிருந்து துடைத்தெறிந்து புதிய தமிழ் தேசிய அரசியல் பண்பாட்டை தோற்றுவிப்பதே உண்மையான மாற்றமாகும். மாறாக ஊழல் எதிர்ப்பு கவர்ச்சி அரசியலினால் தென்னிலங்கை தரப்புகளை தமிழ் அரசியலுக்கு மாற்றாக முன்னிறுத்துவது அரசியல் தற்கொலைக்கு சமமாகும். தமிழ் அரசியலானது முன்னகர முடியாமைக்கு அகபயமான முற்போக்கு மாற்றங்களை காலத்துக்கு காலம் மேற்கொள்ள தவறியமையும் எம்மிடையே நிலவும் சில போதாமைகளுமே காரணம். அவ்வாறு இருக்கையில் மக்கள் மத்தியில் நிலவும் சில முன்மொழிவுகளை தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளை நோக்கி முன்வைக்கின்றோம். சமூக பொருண்மிய அரசியல் கல்வி பண்பாடு சூழலியல் தளங்களிலிருந்து தமிழ் தேசியத்தில் முற்போக்கான ஆழமான பரந்த பார்வை கொண்ட செயற்பாட்டாளர்களை, துறைசார் வல்லுநர்களை வேட்பாளர்களாக முன்னிறுத்த முன்வர வேண்டும். இதுவரை காலமும் 2 தடவைகளுக்கு மேல் பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை பெற்றவர்கள் தேர்தல் அரசியலுக்கு ஓய்வு கொடுத்து மக்கள் அரசியல் தளத்தில் செயற்பட வேண்டும்.
40-50% குறையாமல் இளையவர்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும். தமிழ் தேசியம் முற்போக்கானதா நிலைமாற்றம் கொள்வதற்கு பெண்கள், சிறுவர்கள், மாற்றுப் பாலினத்தவர்கள், ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்கள் உள்ளிட்டோரை பிரதிநிதித்துவம் செய்யக்கூடியவர்களுக்கு வாய்ப்பளித்தால் கட்டாய கடமையாகும். வேட்பாளர் தெரிவின் போது உணர்ச்சி நிலையிலிருந்து மட்டும் அணுகுபவர்கள் தவிர்க்கப்பட்டு தமிழ் தேசியத்தை உணர்வுடன் கூடிய அறிவுசார் தளத்தில் முன்னெடுக்கக்கூடியவர்களுக்கு வாய்ப்பளிக்கப்பட வேண்டும். தேசிய பட்டியல் பிரதிநிதித்துவத்தில் தேர்தல் தோற்றவர்களில் வாய்ப்பளித்தல் மக்கள் ஆணைக்கு எதிரானதாகும். மேலும் கட்சி உறுப்பினர்கள் என்று பாராமல் கற்றறிந்த செயற்பாட்டாளர்களுக்கு வாய்ப்பளிப்பதற்கு முன்வர வேண்டும். தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளை அகபயமான முற்போக்கு மாற்றங்களை நோக்கி தூண்டுவதும் அவற்றை தொடர்ந்து கண்காணிப்பதிலுமே உண்மையான மாற்றம் தமிழ் தேசிய பரப்பில் தங்கியுள்ளது. இளையோருக்கான பிரதிநிதித்துவம் வழங்குவதில் தனியே வாக்குகளை திரட்டக்கூடியவர், கவர்ச்சிகர பிரமுகர்கள், அரசியல் என்பனவற்றுக்கு முன்னுரிமை வழங்குதல் அல்லது கற்றறிந்தவர் என்று தமிழ் தேசிய விடுதலைக்கு அப்பால் சிந்திக்கக்கூடிய கொழும்பை மையப்படுத்திய மேட்டுக்குடி அரசியல் பண்பாட்டுக்கு பழக்கப்பட்டவர்களை முன்னிறுத்துதல் என்பனவும் பழைய குருடி கதவை திற என்பதற்கு சமனானது. கிழக்கில் தமிழர் இருப்பையும் பிரதிநிதித்துவத்தையும் காப்போம். தமிழர் பிரதிநிதித்துவம் ஏற்கனவே இல்லாமல் போய்விட்ட அம்பாறை மற்றும் இல்லாமல் போகக்கூடிய திருகோணமலை ஆகிய மாவட்டங்களில் கூடிய கவனம் செலுத்த வேண்டிய நிலையில் உள்ளோம். தமிழ் தேசிய கட்சிகள் கட்சி வேறுபாடுகள் கடந்து போட்டி தவிர்ப்புக்கு விட்டுக் கொடுத்தல் அல்லது இணைந்து போட்டியிடக்கூடிய பொருத்தமான பொறிமுறைகளின் ஊடாக அம்பாறை, திருகோணமலை மாவட்டங்களில் தமிழ் மக்களின் பிரதிநிதித்துவத்தையாவது காத்திட முன்வர வேண்டுகின்றோம். வடக்கு கிழக்குக்கு வெளியில் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் போட்டியிட முயற்சிப்பதென்பது தமிழ் தேசிய அரசியலை வலிந்து தூக்கிலிடுவதற்கு ஒப்பானதாகும். இதுபோன்ற நகர்வுகள் தமிழ் தேசிய இறைமை அரசியலை அடையாள அரசியலுக்குள் சுருக்கும் முயற்சிகளாகும் என்பதை பதிவு செய்ய கடமைப்பட்டுள்ளோம். இது தாயகத்தில் நிலவும் உரிமைசார் போராட்டங்கள் ஒவ்வொன்றினையும் சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் நிகழ்ச்சி நிரலுக்குட்பட்டு ஒரு நாடு ஒரு தேசம் நீரோட்டத்தினுள் வலிந்து இழுத்துச் செல்லும் நுண்ணரசியலாகும். வடக்கு கிழக்குக்கு வெளியில் போட்டியிட தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் முயல்வதென்பது தாயக நில ஒருமைப்பாட்டுக்கு அப்பாலானது என்பதோடு தேசிய பட்டியல் பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்துக்காகவே அன்றி வேறொன்றுக்கும் அல்ல. இந்த முயற்சி தாயகத்துக்குள் வெளியிலுள்ள ஈழத்தமிழர்களின் உரிமைசார் நட்பு சக்திகளை நாம் இழப்பதற்கு வழிகோலும் என்பதை எச்சரிக்கையுடன் பதிவு செய்கிறோம். தமிழ்த் தேசிய போலிகளை தமிழ் மக்கள் இனம் கண்டு புறமொதுக்க வேண்டும். தமிழ் மக்களை அணிதிரட்டும் நோக்கில் குடிமக்கள் அமைப்புகள் மற்றும் சில அரசியல் கட்சிகளால் கூட்டாக இணைந்து நிறுத்தப்பட்ட தமிழ் பொது வேட்பாளர் தமிழ் மக்களை தேசமாக திரட்டுதல், கடந்த கால வரலாற்று தவறுகளை மீள மேற்கொள்வதை தவிர்த்தல் என்பனவற்றை நோக்காக கொண்டே நிறுத்தப்பட்டார். தமிழ் பொது வேட்பாளருக்கு அவரை முன்னிறுத்திய தமிழ் தேசிய பொது கட்டமைப்புக்கு அப்பால் பல குடிமக்கள் அமைப்புகள் மற்றும் அரசியல் கட்சிகள் தேச திரட்சிக்காக பணியாற்றின என்பதோடு மக்களும் தமிழர் தேசம் என்ற அடிப்படையிலே தங்கள் வாக்குகளை அளித்தார்கள் என்பதை யாரும் மறுக்க முடியாது.
பொது வேட்பாளருக்காக வழங்கப்படும் கட்சி சின்னம் அடுத்து வரும் சில தேர்தல்களில் பயன்படுத்தக்கூடாது என்றும் குடிமக்கள் அமைப்புகளின் அறம்சார் நிபந்தனைகளை அரசியல் கட்சிகள் எவையும் ஏற்றுக்கொள்ள மறுத்த நிலையில் சுயேட்சையாக வேட்பாளர் களமிறக்கப்பட்டார் என்பது அறியக்கூடியதாக உள்ளது. எனினும் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவதற்கு உடன்பட்ட தரப்புகளில் குடிமக்கள் சமூகங்களினதும் ஏனைய கட்சிகளினதும் உடன்பாடுகள் எதுவுமின்றி தங்களுக்கிருந்த அறம்சார் கடப்பாட்டினை மீறி மக்களால் புறக்கணிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் கூட்டணியொன்று தேர்தல் ஆணைக்குழுவில் பொது வேட்பாளரின் சின்னத்தினை கோரி பெற்றுள்ளது. குடிமக்கள் சமூகங்களின் கூட்டிணைவுக்குள் செயற்படும் சிலர் தங்கள் சிந்தனைகளோடு குடிமக்கள் சமூகத்தினரை நகர்த்தி செல்ல முயற்சிப்பது வருந்தத்தக்கது. தொடர்ந்தும் மக்களை மடையர்கள் என்றெண்ணி செயலாற்றும் இதுபோன்ற அறம் பிழைத்தவர்களை மக்கள் நாங்கள் தோல் உரித்தல் அவசியமாகும். தமிழ் மக்களை தேசமாக திரட்டுவதில் ஒரு சில அரசியல் கட்சிகளினதும் குடிமக்கள் அமைப்புகளினதும் உழைப்பினால் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கப்பட்ட சின்னத்தினை கைப்பற்றுவதன் ஊடாக மக்களின் இந்த தேச திரட்சியை கேலிக்கூத்தாக்க முயல்வதோடு தொடர்ந்தும் மக்களை உழைத்த தரப்புகளையும் ஏமாற்ற முயலும் மக்களால் புறக்கணிக்கப்பட்ட இந்த தமிழ் தேசிய போலிகளை மக்கள் இனம் கண்டு கொள்ள வேண்டும். இது போன்ற தமிழ் தேசிய போலிகள் மக்களிடையே தமிழர் தேச திரட்சியின் மீது நம்பிக்கை இனத்தை ஏற்படுத்துவதோடு கூட்டு வேட்கையினையும் கூட்டு மனோபலத்தையும் தகர்த்தெறிந்து தென்னிலங்கை கட்சிகளை நோக்கி மக்களை நகர்த்துவதற்கு தமிழ் தேசியத்தின் பெயரால் முயன்று கொண்டிருக்கின்றன. சில தமிழ் தேசிய போலிகள் அரசு தலைவர் தேர்தலில் ஒரு பக்கம் தென்னிலங்கை கட்சிகளுடன் இருட்டு ஒப்பந்தமும் மறுபக்கம் தமிழ் மக்களின் வாக்குகளுக்காக பொது வேட்பாளர் தரப்புடன் இணைந்து கொண்டிருந்தமையினையும் யாரும் அறியாமல் இல்லை. அதற்காக உழைக்காத தரப்புகள் அரசியல் சூழ்ச்சிகளினால் இன்று பொது வேட்பாளரின் சின்னத்தை கைப்பற்றுவதனூடாக பாராளுமன்ற தேர்தலில் மக்களாணை பெற பகற்கனவு காணுகின்றன. பொது வேட்பாளரின் சின்னம் தற்போது அவரை நிறுத்திய தரப்புகள் உடையதல்ல, வேறு கட்சிகளின் உடையது என்பதை அனைவரிடமும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். புதிய அரசியல் பயன்பாட்டில் மேலெழட்டும் தமிழர் தேசம். தமிழ் மக்கள் கடந்த 15 ஆண்டுகளாக அரசியல் மயப்படுத்தப்படாமையும் தேசமாய் அணி திரட்டப்படாமையுமே அனைத்து தளங்களிலும் பலவீனப்பட்ட மக்களாய் போக காரணம். தமிழ் மக்களின் அரசியல் தனியே அடையாளத்திறனற்று அது இறமைக்கானது. தமிழ் தேசியம் என்பது வாழ்க்கை முறை. அதனை தேர்தல் கால வெற்று கோஷமாக மாற்றியமைத்தது சிங்கள பௌத்த நிகழ்ச்சி நிரலுக்கு துணை போன தமிழ் அரசியல் கட்சிகளே. நாங்கள் எமது தாயகத்தின் இயற்கை வளங்களை பாதுகாத்து சுற்றுச்சூழல் சமநிலையை பேணுதல் மற்றும் பொருண்மிய வளங்களை ஒன்று திரட்டி தற்சார்பு பொருளாதாரத்தை முன்னெடுக்காமையும் ஆதிக்க சக்திகளையும் பகை முரண்களையும் கையாள்வதில் உரிய தந்திரோபாயங்களை வகுக்காமையுமே அவர்களிடம் சரணாகதியடைந்த தமிழ் அரசியலினால் இதுவரை காலமும் விளைந்ததொன்று. அகவயமாக முற்போக்கு அம்சங்களை கொண்ட புதிய மாறுதல்களுக்கு தமிழ் தேசிய அரசியல் தயாராக வேண்டியது தவிர்க்க முடியாத நிர்பந்தம் ஏற்பட்டுள்ளது. தமிழ் மக்களின் கூட்டு முகவராமையை சிதைப்பதற்கு தமிழ் தேசிய போலிகள் களமிறக்கப்பட்டுள்ள நிலையில் தமிழ் மக்கள் நாங்கள் அனைவரும் தமிழ் தேசிய அரசியல் பண்பாட்டினை அறிவுபூர்வமாக விழிப்புடன் அணுகுவதற்கு முன்வர வேண்டுமென யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகமாக அனைவரையும் சமூக பொறுப்புடன் வேண்டி நிற்கின்றோம்.